Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக ஓய்வு பெற்ற IAS அதிகாரி அரசு விமர்சகர் திருமிகு Balachandran IAS அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
ரெண்டு மாநில ரிசல்ட் நீங்க பார்த்திருப்பீங்க. ஒண்ணுல வந்து Maharashtra வந்து என்டிஏ கூட்டணி டோட்டலா ஜெயிச்சிருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் ஜார்க்கண்ட்ல வந்துட்டு இந்தியா கூட்டணி ஜெயிச்சிருக்கிறாங்க. இந்த ரிசல்ட் எப்படி பாக்குறீங்க? ஒண்ணு அதிக இடங்களில் போட்டியிட்ட Congress வந்து அதிக இடத்துல தோத்து போயிருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்த பாக்குறோம். ஹரியானா தேர்தல் வந்து Congress வந்து பாடம் கத்துக்கலையே அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்குது. இந்த டேக்அவே எப்படி சார் இருக்கும்? Congress எப்படி இருக்கும், மோடிக்கு எப்படி இருக்கும்?
இல்ல, Congress உக்கு வந்து பிரச்சனை இன்னைக்கு என்னன்னா, முதல்ல ஒரு 30 வருஷத்துக்கு முந்தி இருந்து பார்த்தீங்கன்னா, Congress வந்து ஸ்லைட்லி லெஃப்ட் ஆஃப் சென்டரா இருந்தது. தமித்துண்டு கொஞ்சம் சென்ட்ரல்ல இருந்து லெஃப்ட்ல இருந்தது. இவங்க bjp வந்து வாஜ்பாய் வர்ற வரைக்கும் அவங்க தமித்துண்டு ரைட் ஆஃப் சென்டரா இருந்தாங்க. ஆனா இப்ப மோடி வந்ததுக்கப்புறம் அவங்க எக்ஸ்ட்ரீம் ரைட்டுக்கு போயிட்டாங்க. எந்த அளவுக்கு போயிட்டாங்கன்னா, இஸ்ரேல்ல வந்து இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள்லாம் இங்க இருந்து அனுப்புறாங்கன்னு ஒரு ரூமர் இருக்கு.
ம்
மெட்ராஸ் போர்ட்ல இருந்து போகுதுன்னு ஒரு ரூமர் இருக்கு. அந்த அளவுக்கு முதல்ல எடுத்தெடுப்புலயே அந்த யுத்தம் ஆரம்பிச்சு, காசால இது யுத்தம் ஆரம்பிச்ச உடனே மோடி வந்து இஸ்ரேலுக்கு தன்னுடைய சப்போர்ட்டை சொன்னாரு. அதுக்கப்புறம் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் சொன்னதுக்கு அப்புறம் தான் அவர் வந்து இல்லை நாங்க நியூட்ரலா இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய ஸ்டாண்டை மாத்தினாரு. அந்த அளவுக்கு இருக்கு. அப்ப இவங்க இந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீம் ரைட்டுக்கு போனபோது இவங்களும் Congress வந்து எக்ஸ்ட்ரீம் லெஃப்ட்டுக்கு போயிட்டாங்க இன்னைக்கு. அதாவது அவங்களுடைய எலக்டரேட்டே முதல்ல Congress உக்கு வந்து அவங்களுடைய ஓட் பேங்க் யாரா இருந்தாங்கன்னா SC, ST, minorities and upper caste, இது அவங்களுடைய ஓட் பேங்கா இருந்தது.
ம் ம்
இந்த ஓபிசி வந்து அவங்களுக்கு என்னைக்குமே ஓட் பேங்கா இருந்தது இல்லை. அது பெரும்பாலும் ஜனசங்கத்துக்கு போச்சுக்கிட்டு இருந்தது. சரண் சிங் வந்ததுக்கு அப்புறம் சரண் சிங்க்கு போச்சு அந்த ஓட்டெல்லாம். ஆனா இவங்க பீகார்ல வந்து ராம்விலாஸ் பஸ்வான், அதுக்கப்புறம் யூபியில வந்து கன்ஷிராம், இவங்கெல்லாம் வந்ததுக்கப்புறம் எஸ்சி எஸ்டி ஓட்டு வந்து இவங்களை விட்டு போயிருச்சு, Congress விட்டு போயிருச்சு.
ம்
மைனாரிட்டிஸ் ஓட்டு வந்து முலாயம் சிங் யாதவ் வந்ததுக்கப்புறம் மைனாரிட்டிஸ் ஓட்டும் போயிருச்சு. அப்பர் காஸ்ட் ஓட்டு வந்து bjp பக்கம் போயிருச்சு. Congress உக்கு ஓட் பேங்கே இல்லாத ஒரு நிலைமை இருந்தது, அந்த கஷ்டத்துல இருந்தாங்க. ஆனா இவர் வந்து இப்ப ரீஜுவனேட் பண்ணி விட்டாரு. கார்கே வந்ததுக்கு அப்புறம் கார்கேயும் rahul gandhi யும் சேர்ந்து இந்த ரிசர்வேஷனை கூட்டணும், இன்னும் போதுமான ரெப்ரசன்டேஷன் இவங்களுக்கெல்லாம் இல்லைன்னு ஒரு ஃபேர்ம் ஸ்டாண்ட் வந்து எடுத்துட்டாங்க. இப்ப பிரச்சனை என்னன்னா, இவங்க மேல வந்து அந்த ஸ்டாண்ட் எடுத்தாங்க. இவங்களுடைய மிடில் கிளாஸ் லீடர்ஸ் இருக்காங்களே, ஸ்டேட் லீடர்ஸ், அவங்க அப்படிப்பட்ட ஸ்டாண்ட்ல வந்து உறுதியா இல்லை.
ம் ம்
இப்ப கமல்நாத் வந்து என்னன்னா, அவர் ஒரு சாஃப்ட் ஹிந்துத்துவான்னு தான் சொல்லணும், வாதின்னு தான் சொல்லணும்.
கண்டிப்பா.
கமல்நாத் வந்து அவர் போன தடவை மத்திய பிரதேசில வந்து சமாஜ்வாதி பார்ட்டி கூட வந்து எலக்ட்ரல் அண்டர்ஸ்டாண்டிங் ரெடியா இருந்திருந்தாருன்னா மத்திய பிரதேச எலெக்ஷன் ரிசல்ட்டே மாறி போயிருந்திருக்கும். அப்ப ஹரியானாலே இன்னைக்கு அதே கூட தான்.
ம் ம்
இப்ப ஜாட்ஸ் வந்து இவங்க வந்து ஜாட்டுடைய சப்போர்ட் வந்து Congress உக்கு ட்ரெடிஷ்னலா இருந்தது. ஆனா இவங்க எஸ்சிக்கு வந்து ரொம்ப சப்போர்ட் பண்றாங்க போது ஜாட்டுக்கும் எஸ்சிக்கும் அங்க வந்து ரொம்ப ஏழாம் பொருத்தம். அதனால வந்து ஜாட்டுடைய ஓட்டு வந்து இவங்களுக்கு வராம வந்து போயிருச்சு. இந்த மாதிரி சிக்கல்ல வந்து லீடர்ஷிப் வந்து அந்த மாதிரி ப்ரோ எஸ்சியா இவங்க மேல உள்ளவங்க ரெண்டு பேரும் சொல்ற அளவுக்கு இல்லை அப்படிங்கிறத உண்மை. அப்ப இந்த கேண்டிடேட் செலெக்ஷன்ல இருந்து ஆரம்பிச்சு எல்லாத்துலயுமே வந்து பிரச்சனை வரும். இதையும் தவிர எலெக்ஷன் கமிஷன் வந்து சில கேள்விகளுக்கு பதிலே சொல்ல மாட்டேங்கிறாங்க. அடாவடித்தனம் மாதிரி தான் அந்த அதுக்கு அதுதான் சரியான வார்த்தையா இருக்கும்.
ம்
உதாரணமா இது முடிஞ்ச போது லாஸ்ட் மினிட்ல வந்து 11% ஓட்டிங் போலிங் ஆயிருந்துச்சுன்னு சொல்லி சொன்னாங்க. இதுல நான் வந்து மாவட்ட தேர்தல் அதிகாரியா இருந்திருக்கேன். கடைசி நிமிஷத்துல 5 மணிக்கு போல் முடியுதுன்னா என்ன பண்ணுவோம், 5 மணிக்கு வெளியில போய் போலிங் பூத் ஆபீசர் வந்து வெளியில போய் பார்ப்பாரு. கியூ இருக்கும்ல, அந்த கியூல கடைசியில நிக்கிற ஆள்கிட்ட டோக்கன் கொடுப்பாரு. அங்கிருந்து டோக்கன் ஆரம்பிச்சு முன்னாடி நிக்கிற ஆள் வரைக்கும் வந்துகிட்டே இருக்கும். ஏன்னா யார் கடைசியில் நிக்கிறாங்களோ அவங்களுக்கு அடுத்து ஒரு ஆள் வந்தா கூட அவங்களுக்கு டோக்கன் கிடையாது. ஏன்னா அவங்க எலெக்ஷன் டயத்துல குறிச்ச டயத்துல வரலன்னு. அப்ப லாஸ்ட் மினிட்ல 11% போலிங் நடக்குதுங்கிறது ஒரு உலகமாக அதிசயம். இதை பத்தி கேள்வி கேட்டா எலெக்ஷன் கமிஷன் பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க.
ம்
லோக்சபா செகண்ட் ஃபேஸ் ஆஃப் போலிங்ல வந்து ஒரு கேள்வி வந்தது, நீங்க வந்து ஓட்டிங் பெர்சன்டேஜே சொல்லிட்டு இருக்கீங்களே, எத்தனை ஓட்டர்ஸ் ஆக்சுவலி ஓட்டு போட்டாங்கன்னு சொல்லுங்கன்னு கேட்டா அதுக்கு பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க.
ம் ம்
அப்போ இன்னைக்கு வந்து தேர்தல் ஆணையத்துடைய செயல்கள் வந்து முழுக்க முழுக்க நம்பகத்தன்மை உடையதா இல்லை. அப்ப எல்லாரும் நினைக்க வேண்டிய தேர்தல் ஆணையம் வந்து பெருமை. இப்ப இது maharashtra election வந்து ஒரு மாசம் தள்ளி வச்சாங்க. எதுக்கு தள்ளி வச்சாங்க? இது வரைக்கும் அப்படி தள்ளி வச்சதே கிடையாது. ஏன்னா இவங்க வந்து அந்த 1500 ருபீஸ் கொடுக்க ஆரம்பிச்சாங்கல்ல, அது இவங்களுக்கு வந்து பெண்களுக்கு வந்து ஒரு 2-3 மாசமாவது போய் சேரணும், அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். இந்த எலெக்ஷன்ல அது ஒரு முக்கியமான காரணம். Maharashtra வந்து Congress தோத்ததுக்கு அது ஒரு முக்கியமான காரணம். அப்போ தேர்தல் ஆணையம் இவங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்கு, பத்திரிகைகள் பெரும்பாலும் இவங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்காங்க. இவங்க பண்ற பெரிய தவறுகள் பத்திரிகைகளை எழுதப்படவே செய்யாது, மெசேஜ் வந்து போய் சேராது ஜனங்களுக்கு.
ம்
இப்படிப்பட்ட எல்லா, அது தவிர Congress உக்குள்ள இன்னும் வந்து அவங்ககிட்ட ஒருங்கிணைந்த ஒரு இது ஒற்றுமையான ஒரு நோக்கம் இல்லை. bjp அது இருக்கு. அவங்க ரைட் ஆஃப் சென்டரா இருக்குன்னா எல்லாரும் ரைட்டிஸ்ட், அங்க லெப்டிஸ்ட் ஒருத்தர் கூட கிடையாது.
ஓகே.
ஆனா இங்க வந்து Congress ல வந்து it is a political system than a political party. Extreme ரைட்ல இருந்து எக்ஸ்ட்ரீம் லெஃப்ட் வரைக்கும் இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்காங்க. மேல உள்ளவங்க மட்டும்தான் எக்ஸ்ட்ரீம் லெஃப்டா இருக்காங்க. இத்தனை சிக்கல்களுக்கு நடுவில் தான் Congress வந்து ஃபங்க்ஷன் பண்ண வேண்டியிருக்கு. இது எல்லாம் அவங்க வந்து இதுல வந்து Maharashtra ல மோசமா பெர்ஃபார்ம் பண்ணதுக்கு ஒரு காரணம் ரெண்டு காரணம்னு சொல்ல முடியாது. இந்த புராணத்துல மகாபாரதத்துல பாத்தீங்கன்னா அபிமன்யு ஒருத்தரா சாகடிச்சாங்க, அபிமன்யு 7-8 பேர் சேர்ந்து சாகடிச்சாங்கிற மாதிரி தான், அல்லது கர்ணனை ஒருத்தரா சாகடிச்சாங்க. அது மாதிரிதான் இன்னைக்கு வந்து பல்வேறு வகையான பிரச்சனைகளால் சூழப்பட்டிருக்கிறது Congress. முதல்ல அவங்களுடைய பார்ட்டியை ரீஜுவனேட் பண்ணணும்னா கமல்நாத் மாதிரி ஆளுங்களுக்கு கட்டாய ஓய்வு கொடுத்துட்டு அந்த இடத்துல படிச்ச விவரமான இளைஞர்களை வந்து மாநில தலைவரா வந்து போடணும். அவங்க வந்து எஸ்சி எஸ்டி ஓபிசியா இருக்கணும்னு கட்டாயம் கிடையாது.
ம்
இப்ப விபி சிங் வந்து எஸ்சியா எஸ்டியா ஓபிசியா, நம்பிக்கை உள்ளவர்கள், இந்த நாடு அனைவருக்கும் சொந்தமானது அப்படின்னு நம்பிக்கை உள்ளவங்க, நாம் இருக்கும் நாடு நமது என்பதறிந்தோம், இது நமக்கே உரிமையாம் என்பதறிந்தோம் அப்படின்னு பாரதியார் சொன்னாரே, அப்படிப்பட்ட நம்பிக்கை உள்ள ஆட்களை கொள்கையில கார்கேயும் rahul gandhi என்ன நினைக்கிறாங்களோ அதே நினைப்போடு இருக்கவங்களை வந்து மாநில தலைமையில போட்டால் நிலைமையே வேற மாதிரி இருக்கும். 2-3 வருஷம் ஆகலாம், டைம் எடுக்கலாம்.
ஓகே.
இப்பயே அதை பண்ணாங்கன்னா அடுத்த நாடாளுமன்ற தேர்தலை Congress வந்து மிக வலிமையான ஒரு கட்சியாக bjp எதிர்த்து நிற்கும். அது வரைக்கும் அவங்களுக்கு இந்த சிக்கல் இருக்கத்தான் செய்யும். நீங்க கேட்கலாம், அப்ப இதே சிக்கல் ஜார்க்கண்ட்ல இல்லையான்னு சொல்லி. ஜார்க்கண்ட்ல வந்து ட்ரைபல் லாயல்ட்டி ரொம்ப முக்கியமான ஒரு லாயல்ட்டி.
ம்
அந்த லாயல்டி வந்து இதுல கிடையாது. Maharashtra ல பாருங்க, இங்க ஒரு சிவசேனா இருக்குன்னா அங்க ஒரு சிவசேனா இருக்கு. இங்க ஒரு பவார் Congress இருக்குன்னா அங்க ஒரு பவார் Congress இருக்கு. அப்ப சிவசேனாவோட நம்பிக்கை உள்ளவங்க யாருக்கு ஓட்டு போடுவாங்க? சரி, இவங்களை ஓட்டு போட்டு என்ன பிரயோஜனம்? ஜெயிக்கிறவனுக்கு ஓட்டு போட்டா அட்லீஸ்ட் எனக்காவது நன்மை கிடைக்கும். அப்ப கொள்கை ரீதியா வந்து இவங்களைத்தான் ஆதரிக்கணும் அல்லது அவங்களைத்தான் ஆதரிக்கணும்னு இல்லை. ரெண்டு பேர்ல யாரை வேணாலும் சூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற நிலைமை இருக்கு. அங்க வந்து எப்படின்னா, சிவசோரனை வந்து ஜெயில வச்சதை பத்தி அந்த மக்கள்கிட்ட வந்து கடுமையான கோபம் இருந்ததுங்கிறது தெளிவாக. இவங்க நினைச்சா உள்ள வைப்பாங்க, ஒரு சீஃப் மினிஸ்டர் இருக்கவரை கேவலப்படுத்துவாங்க, உள்ள வைப்பாங்க. இப்படி எல்லாம் அவங்களுக்கு வந்து எதிர்ப்பு இருந்தது. இன்னொன்னு முக்கியமான காரணம், ரெண்டு கூட்டணியுமே பாஜக கூட்டணியும் சொல்லுச்சு, Congress கூட்டணியும் சொல்லுச்சு, ரிசர்வேஷனை நாங்க கூட்டுவோம் அப்படின்னு. ஆனா Congress கூட்டணி மட்டும்தான் ஓபிசி நம்பரை கூட்டுவோம், பெர்சன்டேஜை கூட்டுவோம் நாங்க. இவங்க வந்து எஸ்சி எஸ்டியை மட்டும்தான் கூட்டுவோம்னு சொன்னாங்க bjp ஆட்கள் வந்து. இது ஒரு முக்கியமான விஷயம். அதனால என்னாச்சுன்னா ஓபிசி ஓட்டு வந்து மறுபடியும் இவங்க பக்கம் அதிகமா திரும்புறதுக்கு, Congress பக்கம் அதிகமா திரும்புறதுக்கு ஒரு வாய்ப்பு வந்தது. இதெல்லாம் காரணங்கள் அவங்க வந்து அங்க ஜெயிச்சு வந்ததுக்கு காரணங்கள்னு சொல்லி நான் நினைக்கிறேன்.
அடுத்து மோடிக்கு எப்படி சார் இப்போ கூட்டணியில் வந்து பெரும்பான்மை இடங்கள்ல போட்டி போடுறாங்க, ஸ்ட்ரைக் ரேட்டுக்கு வந்து அதிகமா இருக்குது. அப்படி இருக்கும்போது 2022 முதலமைச்சர் பதவியை விட்டு கொடுத்தவங்க இப்ப வந்து கெயின் பண்றதான பாப்பாங்களா? இது எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? கணிசமான கூட்டணி கட்சிகளும் கணிசமான இடங்கள்ல வந்து ஜெயிச்சிருக்கிறாங்க.
கெயின் பண்ண பார்ப்பாங்க. நிரந்தரம் கெயின் பண்ண பார்ப்பாங்க. ஏன்னா இவங்களுடைய தனி பலம் கூடி இருக்கு. அப்புறம் ஷெண்டே வந்து இனிமே பழைய சிவசேனா கூட சேர முடியுமா? சேர முடியாது. அப்ப இங்க இருக்கிறத தவிர அவருக்கு அங்க வேற என்ன வழி இருக்கு? அதனால முயற்சி பண்ணி பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா அதனால எப்ப வந்து அவங்க வந்து ஆபத்தா இருக்கும், ஷிண்டே கட்சி கம்ப்ளீட்டா அஜித் பவாருடைய நேஷனல் Congress கம்ப்ளீட்டா இந்த பக்கம் வந்துடுதுன்னு சொல்லி வைங்க. அப்ப அவங்களுக்கு வந்து தனியா வந்து ஆட்சி அமைக்க முடியாது. ஆனா அவங்களுடைய ஸ்ட்ரென்த் வந்து இன்னைக்கு 117 என்னமோ எடுத்திருக்காங்க. அவ்வளவு இருக்கும்போது ஷிண்டேயோ அஜித் பவாரோ யோசிப்பாங்க அந்த பக்கம் போறதுக்கு. அதனால வந்து இவங்க முயற்சி பண்ணலாம், ஃபட்னாவிஸை கொண்டு வரணும்னு முயற்சி பண்ணலாம். ஃபட்னாவிஸ்க்கு அந்த ஆசை இருக்கும். அல்லது இந்த கூட்டணி ஒத்துமையா இருக்கணும், இன்னும் கொஞ்ச நாள் நம்ம கன்சாலிடேட் பண்ணணும், நான் 107 117 வாங்கணும், நம்ம தன்னந்தனியாக வந்து 160 வாங்குற அளவுக்கு நம்ம வளரணும்னு நினைச்சாங்கன்னா இப்போதைக்கு கூட்டணியை வந்து ஷிண்டே வந்து சிஎம் வந்து அலோவ் பண்ணிட்டு ஃபட்னாவிஸை சென்ட்ருக்கு கூட்டு போயிடலாம். இந்த மாதிரி ஏதாவது சௌஹான் வந்து இதில் கூட்டு மத்திய பிரதேசில் பண்ணாங்களோ அது மாதிரி கூட்டு போயிடலாம்.
பட்னாவிஸ் வந்து அடுத்து வந்து வரலாம், அதனால மோடி வந்து அவர் தடுக்கிறாரா அப்படிங்கிற பிரச்சனை வந்தது. இப்ப பாஜகக்குள்ளேயே வந்து முதலமைச்சர் வேட்பாளருக்கான பிரச்சனைகள் இருக்கிறதா ஒரு டாக் முன்வைக்கப்படுது. அது எப்படி இருக்குன்னு பாக்குறீங்க நீங்க?
தெரியலைங்க. அவங்களுடைய உட்கட்சியில வந்து என்ன இது வந்தாலும், வேற்றுமைகள் வந்தாலும் அதை தீர்த்துக்கிற கெப்பாசிட்டி அவங்ககிட்ட ரொம்ப இருக்கு. அதைத்தான் நான் பார்க்கிறேன். Congress ல இருக்கிறத விட இவங்ககிட்ட அந்த இது வந்து கெப்பாசிட்டி அதிகமா இருக்கு, நான் பார்த்த மட்டும்.
அதே சமயம் இப்போ நீங்க குறிப்பிட்டிருந்தீங்க சார், இப்போ வந்து Congress வந்து எக்ஸ்ட்ரீம் லெஃப்ட்டுக்கு மாறிட்டு இருக்கா அப்படின்றது, அந்த மாற்றம், அந்த சேஞ்ச் ஓவர் ப்ராசஸே வந்து Congress வந்து பெரிய பிரச்சனையா மாறுது. ஏன்னா ஓட் செட்டர்ஸ் வந்து ஒரு மைண்ட் செட்ல செட் ஆயிருப்பாங்க Congress க்குன்னு. இப்ப Congress அதோட ஸ்டாண்டை கொஞ்சம் கொஞ்சமா மாத்திட்டு இருக்கும்போது அந்த ப்ராசஸ் வந்து பிரச்சனை ஏற்படுதுன்னு நினைக்கிறீங்களா?
ஆமா, அது இடைக்காலத்துல பிரச்சனை ஏற்படும். ஆனா முழுமையா இல்ல, இடைக்காலத்துல பிரச்சனை ஏற்படும். Congress உக்கு சப்போர்ட் பண்ண இன்னைக்கு அப்பர் காஸ்ட் யாருமே Congress பக்கம் இல்லைங்க.
என்னைக்கு அந்த 10% ரிசர்வேஷன் வந்து மோடி அனௌன்ஸ் பண்ணாரோ, அதுவும் கம்ப்ளீட்டா அப்பர் காஸ்ட் ஓட்டு வந்து Congress உக்கு போயிருச்சு.
ம் ம்
அதுதான் உண்மை. இது இவங்களுக்கு bjp போயிருச்சு. அதான் உண்மை.
ம்
அப்படி இருக்கும்போது Congress உக்கு வந்து they are left with no other alternative. இவங்களை வந்து இன்னைக்கு வந்து ஊக்குவிக்கிறத தவிர, எஸ்சி, எஸ்டி, ஓபிசி மைனாரிட்டிஸை ஊக்குவிக்கிறத தவிர அவங்களுக்கு ஓட் பேங்க் கிரியேட் பண்ண முடியாது. ஆனா அதுல இடைஞ்சலா இருக்கிறது Congress ல உள்ள இடைநிலை தலைவர்கள் பல பேர் அதுக்கு இடைஞ்சலா இருக்காங்க. இப்ப அவங்களே வந்து சொல்றாங்க, இந்த அளவுக்கு ஒரே ஐடியா நீங்க ஸ்டெப் எடுத்தீங்கன்னா அதுக்கப்புறம் அப்பர் காஸ்ட் ஓட்டு நமக்கு எங்க கிடைக்கும்?
ம்
இவங்க அப்பர் காஸ்ட் ஓட்டு இவங்களுக்கு கிடைக்காது, இவங்க அப்பர் காஸ்டா இருக்குதுங்க அப்படிங்கிறதுனால இந்த பிரச்சனையை கிளப்பிட்டு இருக்காங்க. அதான் உண்மை.
ஓகே. Congress பொறுத்த வரைக்கும் சார், இரண்டாம் கட்ட தலைவர்கள் ஒன்றாக இல்லைன்னு சொல்லியிருக்கீங்க. ஆனா இரண்டாம் கட்ட தலைவர்களே ஒரு அறிஞ்ச முகமாகவோ இல்ல களத்தில் தீவிரமா பணியாற்றக்கூடிய முகமாகவோ யாருமே அறியப்படவில்லை அப்படிங்கிற குற்றச்சாட்டு இருக்கு. யார் வந்து பிரச்சாரம் பண்ணாலும் ஒரு முகமாக rahul gandhi, priyanka gandhi இல்ல கார்கே வர வேண்டியது இருக்குது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. இது எப்படி சார் பாக்குறீங்க?
ஏன் உங்களுக்கு ராஜஸ்தான்ல சச்சின் பைலட் இல்லையா? ஒரு மாநிலத்தில் இருக்காரு. இங்க வந்து இவங்க 2 பேரும் இல்லையா? சீதாராமையாவும் டி.கே. சிவகுமாரும் இல்லையா? இங்க இருக்காங்க.
இல்ல அந்த மாதிரி வந்து Maharashtra ல யாரும் இல்ல.
வட மாநிலங்கள்ல அதான் வட மாநிலங்கள்ல வந்து பெரும்பாலும் அந்த குறை இருக்கு Congress உக்கு வந்து. வட மாநிலங்கள்ல அந்த குறை இருக்கு.
ஓகே. இப்ப அதுவே
அது Congress அந்த குறையை உணர்ந்து திருத்துறதுக்கான முயற்சிகள்ல ஈடுபடணும் இப்ப. You see, they have to take some bold steps. இப்ப கமல்நாத் இந்த மாதிரி ஆளுங்களுக்கு வந்து விருப்ப ஓய்வு அல்லது கட்டாய ஓய்வு கொடுக்கணும். வேற வழி இல்ல.
ஓகே. இப்போ அதுவே ஜார்க்கண்ட்ல பார்க்கும்போது சார், அங்க வந்து பழங்குடி மக்களுக்கு எதிரான ஒரு பிரச்சாரம் கட்டவிழ்த்துப்படப்பட்டிருந்தது. இங்க வந்து இன்ஃபில்ட்ரேட்டர் உள்ள வராங்க, பங்களாதேஷ்ல இருந்து உள்ள வராங்கன்னு சொல்லிட்டு பல்வேறு விளம்பரங்கள் செய்யப்பட்டிருந்தது. அதெல்லாம் அவங்களுக்கு கை கொடுக்கலன்னு நினைக்கிறீங்களா? இல்ல எப்படி புரிஞ்சுக்கலாம் இதை, அந்த பிரச்சாரங்களை?
இல்ல, மக்கள் அதை நம்பல. மக்கள் அதை நம்பல. இவங்க bjp பண்ணது பிரச்சாரத்தை ஒரிசால வந்து அவங்க வந்து இங்க வெளி மாநிலத்தை சேர்ந்த ஒருத்தர் முதலமைச்சர் ஆறாருன்னு பாண்டியனை பத்தி இல்லாத கதையை சொன்னாங்க. அதையும் தவிர உங்களுக்கு ஒரிசாவுக்கு ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் கொடுக்க போறேன்னு சொன்னாங்க. கெட்டிக்காரன் பொழுது 8 நாள்ல அம்பலமாயிருந்த மாதிரி எலெக்ஷன் முடிஞ்ச உடனேயே உங்களுக்கு ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் கிடையாதுன்ட்டாங்க. அப்ப என்ன பொய் வேணாலும் சொல்லி ஆட்சி பிடிக்கலாம்னு அவங்க நினைக்கிறாங்க. நீ Congress உக்கும் bjpக்கும் இடையில உள்ள வித்தியாசம் என்னன்னா, Congress வந்து ஒரு அட்மைரபிள் ஸ்டாண்ட் ஒண்ணு எடுத்திருக்கிறாங்க. பப்ளிக் ஸ்டாண்ட் ஒன்று, ஒரு சரியான ஒரு ஸ்டாண்டு எடுத்திருக்காங்க. அதுல இருந்து அவங்க கீழே இறங்கி வர்றதுக்கு ரெடியா இல்லை. ஆனா bjp வந்து முஸ்லீம்கள் வந்து இந்த நாட்டுல இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அடுத்து Maharashtra ல வந்து முஸ்லீம்களுக்கு வந்து இட ஒதுக்கீடு கொடுப்பாங்க. இது ஃப்ரீ பீஸ் ரொம்ப பொருளாதாரத்தை நாசமாக்கிறோம்னு பிரதம மந்திரி சொல்லிக்கிட்டே இருப்பாரு. அவர் கட்சி வந்து ஃப்ரீ பீஸ் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அந்தந்த இடங்கள்ல தேர்தலில் ஜெயிக்கிறதுக்கு என்னென்ன சொல்லணுமோ அத்தனையும் சொல்லுவாங்க. அவங்களுக்கு தேர்தலில் ஜெயிக்கிறது தான் முக்கியம். ஆனா Congress வந்து பிரின்சிபல்டு ஸ்டாண்ட்னு சொல்றாங்கல்ல, அது மாதிரி ஒரு ஸ்டாண்ட்ல இருந்து நழுவாம அப்படி நின்றுகிட்டு இருக்காங்க. இதுதான் இன்னைக்கு உள்ள பிரச்சனை.
அடுத்து Maharashtra பொறுத்த வரைக்கும் சார், இப்போ ஓட் பர்சன்டேஜ்ல நிறைய வேரியேஷன்ஸ் இருக்குன்னு சொல்லி பல்வேறு நபர்கள் குற்றம் சாட்டுறாங்க. 5 மணிக்கு ஒரு வாட்டி சொல்றாங்க, 7 மணிக்கு ஒண்ணு. அடுத்து வந்து ஓவராலா கன்சல்ட் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு 6ல இருந்து 7% வந்து ஓட் பர்சன்டேஜ் டிஃபர் ஆகுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த குற்றச்சாட்டை முன்வைக்கும் போது அதே சமயம் ஜார்க்கண்ட்ல Congress ஜெயிக்கும் போது அங்க நீங்க ஒண்ணு சொல்றீங்க, இங்க ஒண்ணு சொல்றீங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வந்து பார்க்க முடியுது. இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது? தொகுதிக்கு ஏற்ற மாதிரி நம்ம டிஃபர் ஆகுறதா? அது எப்படி பார்க்கலாம்?
இல்ல, நான் கெட்டிக்காரனா இருந்து இந்த இதை வந்து எலக்ட்ரல் பேட்டர்னை என்னால மேனிப்புலேட் பண்ண முடியும்னா, நான் என்ன பண்ணுவேன், செலக்டிவா தான் பண்ணுவேன். எல்லா இடத்துலையும் பண்ண மாட்டேன். இப்ப தமிழ்நாட்டுல வந்து மேனிப்புலேட் பண்ணா சரி, அது மேனிப்புலேட் பண்ணது தெரிஞ்சிடும். Maharashtra ல பண்ணா தெரியாது. Maharashtra ல பண்ணிட்டு ஜார்க்கண்ட்ல பண்ணாம இருந்தேன்னா எல்லாமே சரியா தான் நடந்துச்சுன்னு சொல்லி சொல்ல முடியும். ஸோ என்ன நடந்துச்சுன்னு நமக்கு தெரியாது. ஆனா அப்படி செய்யணும்னு நினைச்சாங்கன்னா எல்லா இடத்துலயும் ஒரே மாதிரி செய்ய மாட்டாங்க. Maharashtra ல பண்ணுவாங்க, ஜார்க்கண்ட்ல பண்ண மாட்டாங்க. உத்தரப்பிரதேச இதுல பீகார்ல பண்ணுவாங்க, தமிழ்நாட்டுல பண்ண மாட்டாங்க.
இதுல தேர்தல் ஆணைய இதுல தேர்தல் ஆணையத்தோட நடவடிக்கை எப்படி சார் பாக்குறீங்க? முதல்ல தேதியை அறிவித்ததுல இருந்தே ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
ரொம்ப ரொம்ப கீழ்த்தரமா இருக்கு. ரொம்ப கீழ்த்தரமா இருக்கு. தேர்தல் ஆணையத்தினுடைய ரொம்ப கீழ்த்தரமா இருக்கு. இப்ப இதுல வந்து கான்ஸ்டிடியூஷனல் கான்டாக்ட் குரூப் நாங்க ஒரு குரூப் வச்சிருக்கோம். எல்லாம் சீஃப் செக்ரட்டரி லெவலில் ரிட்டையர் ஆன ஆஃபீஸர்ஸ், அம்பாசடர்ஸா இருந்தவங்க, டிஜிபியா இருந்தவங்க, ஆர்மியில வந்து ஜெனரலா இருந்தவங்க, இந்த மாதிரி ஆட்கள்லாம் பெரிய பெரிய சீனியர் பொசிஷன்ல இருந்து ரிட்டையர் ஆனவங்களாம் சேர்ந்து ஒரு குரூப் வச்சிருக்கோம். இந்த குரூப், அதுக்கப்புறம் தேர்தல் நேர்மையா நடக்கணுங்கிறதுக்காக 2-3 குழுமங்கள் இருக்கு. இவங்கெல்லாம் சேர்ந்து இந்த செகண்ட் ஸ்டேஜ் ஆஃப் போலிங்ல லோக்சபா எலெக்ஷன்ல வந்து பெர்சன்டேஜ் தான் சொல்றீங்க, நம்பர் ஆஃப் ஓட்டர்ஸை சொல்ல மாட்டேங்கிறீங்க. இது மாதிரி 4-5 டவுட்ஸ் எழுப்பி ஒரு கடிதம் எழுதினாங்க. அதை நேரில் கொண்டு போய் கொடுத்து விளக்கம் கேட்போம்னு சொல்லி. இவங்கெல்லாம் வந்து ஏதோ தெருவில் போற ஆட்கள் இல்லை, ரொம்ப விவரமான குடிமக்கள். அரசாங்கத்துல 30-35 வருஷம் வேலை பார்த்தவங்க. அந்த தேர்தல் கமிஷன் என்ன தெரியுமா பண்ணாங்க, இவங்களை கேட்லயே நிப்பாட்டி வச்சு அவங்க ஏதோ லெட்டர் கொடுக்குறாங்க, அந்த லெட்டர் வாங்கிட்டு உள்ள வந்துட்டு அவங்கள வெளியில போய் சொல்லிட்டாங்க. இதுதான் இந்த நாட்டுல ஜனநாயகத்துக்கு தேர்தல் கமிஷன் கொடுக்குற மரியாதை. இவங்க மேல ஒரு தப்பு இருக்குன்னு யாராவது சொன்னா அந்த தப்பை பத்தி, தப்பு இல்லைன்னா தப்பு இல்லைன்னு ப்ரூவ் பண்ணுங்க, அனலைஸ் பண்ணிட்டு சொல்லுங்க, ஏன் இந்த மாதிரி வீணா சொல்றீங்கன்னு. பேசவே மாட்டோம் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? அதெல்லாம் ரொம்ப கீழ்த்தரமா தான் இருக்கு இவங்களுடைய நடவடிக்கை. ஜனநாயகத்தை குலைக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து ஆர்மி ஜெனரல் வந்து ஆர்மியை கூப்பிட்டு வந்து ரேடியோ ஸ்டேஷனையும் டிவி ஸ்டேஷனையும் பிரைம் மினிஸ்டர் வீட்டையும் கைப்பற்றணுங்கிறது இப்ப தேவையில்லை. ஜனநாயகத்தின் வழியாக தேர்தல் வெற்றி பெற்று வந்தவர்கள் ஜனநாயகத்தின் தூண்களை சிதைப்பதன் மூலம் ஜனநாயகத்தை சிதைச்சிடலாம். இன்னைக்கு அதுதான் நடந்துகிட்டு இருக்கு. இந்த தேர்தல் ஆணையத்து மேல என்ன நம்பிக்கை இருக்கும் யாருக்கு?
இப்போ தேர்தல் ஆணையர்கள் நியமிக்கிற விஷயத்திலேயே 2 பேர் அவசர அவசரமா நியமிக்கிறாங்க. அது போல வந்துட்டு இப்போ இந்த மாதிரி குற்றச்சாட்டுகள் வச்சா மல்லிகார்ஜுன கார்கேவுக்கு திட்டி லெட்டர் எழுதுறாங்க, நீங்க வந்து எங்க மேல இருக்கிற நம்பிக்கையை குலைக்கிறீங்க, அமைதியை வந்து குலைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி. இந்த மாதிரி ஆணையம், தேர்தல் ஆணையம் வந்து எதிர்கட்சி தலைவர்கள் மட்டும் ரியாக்ட் பண்றதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம்? இதே தொடர் கதையாவே இருக்கே சார், தேர்தலுக்கு தேர்தல்.
ஆமாம். தொடர்கதையா இருக்கு. சில சமயம் நினைக்கும்போது எனக்கு என்ன தோணுதுன்னா, நீங்க வயசானவங்களா வரும்போது தான் அந்த நாட்டுல உண்மையான ஜனநாயகம் வரும் போல. எங்க காலத்துல வராது போலங்கிற அச்சம் இருக்கு. நாங்கள்லாம் இளைஞர்களா இருந்தபோது, எனக்கு என்ன இருந்தது என்கிட்ட?
இல்ல இது
என்னுடைய கடினமான உழைப்பு, ஓரளவு புத்திசாலித்தனம். இத தவிர என்கிட்ட வந்து என்ன சொத்து இருந்தது? ஆனா இந்த 2 மட்டுமே இருந்தால் இந்த நாட்டு குடிமகன் ஒரு ஐஏஎஸ் ஆபீசர் ஆக முடியும்னு ஒரு சிஸ்டம் இருந்தது. It was an open system. இன்னைக்கு வந்து அப்படிப்பட்ட சிஸ்டத்தை கொலாப்ஸ் பண்றதுக்கு, குலைக்கிறதுக்கு எல்லா விதமான முயற்சிகளும் மேற்கொள்ளப்படுது. எல்லா இடத்துலயுமே இது நடக்குது. அப்ப நமக்கு வந்து இதுல வந்து குஜராத்துக்கு வந்து வெள்ளம் வந்த உடனே பிரைம் மினிஸ்டர் ரிலீஃப் ஃபண்ட்ல இருந்து 1000 கோடி ரூபாய் கொடுக்குற அதே பிரதம மந்திரி wayanad டுக்கும் இதுக்கும் ஒரு பைசா கொடுக்க மாட்டேங்கிறார் தமிழ்நாட்டுக்கும். கேட்டா இது பேரிடர்னு அறிவிக்கிறதுக்கு சட்டத்துல இடம் இல்லைங்கிறாங்க. தெரியும். அப்ப என்ன பண்ணணும்? சட்டத்தை மாத்த அமெண்ட் பண்ணணும், சட்டத்துல திருத்தம் கொண்டு வரணும். இப்படிப்பட்ட இடர்கள் பேரிடர், தேசிய பேரிடர்களாக அறிவிக்கப்பட்டு சொல்லணும். நீங்க அப்படி அறிவிக்கவும் மாட்டீங்க. அறிவிக்கிறது ப்ரொவிஷன் சொல்லுவீங்க. குஜராத்துக்கு 1000 கோடி கொடுப்பீங்க, இங்க ஒண்ணுமே கொடுக்க மாட்டீங்கன்னா, குஜராத்துக்கு கொடுக்கறத பத்தி எனக்கு எந்த கிரீவன்ஸ் இல்லை. என் சகோதரர்கள், இந்திய சகோதரர்கள் எங்க கஷ்டப்பட்டாலும் அவங்களுக்கு உதவி செய்யணும். அதே மாதிரி தானே நீங்க இவங்க தமிழ்நாட்டை பத்தி யோசிக்கணும், கேரளாவை பத்தி யோசிக்கணும். வெளிப்படையா பட்டவர்த்தனமா இது மாதிரி வந்து மாற்றான் தாய் மனப்பான்மையை கையாளுறாங்க. என்ன கேட்க முடியுது?
ரைட், பொறுத்திருந்து பார்க்கலாம் சார். இந்த ரிசல்ட்டுகள் எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்துது, கட்சிகள் எப்படி மூவ் பண்றாங்கன்றத நம்ம பார்ப்போம். உங்களுடைய பல்வேறு விஷயங்களை பகிர்ந்துட்டீங்க.
கண்டிப்பா.
மிக்க நன்றி சார்.
வணக்கம், வணக்கம்.